வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. நான் இன்னைக்கு சாளை மீனை சுத்தம் பண்ணிட்டு குழம்பும் பொரிப்பும் தான் செய்ய போகிறேன். சாளை மீனுக்கு தோலுக்கு மேலே நிறைய செதில் இருக்கும். அதை கத்திரி வச்சு நல்லா சுரண்டி தள்ளிட்டேன். வாலை கட் பண்ணிட்டு ரெண்டு ஓரங்களில் உள்ள முள்ளையும் கட் பண்ணிடுறேன். தலையும் கட் பண்ணி எடுத்துடுறேன். வயிற்று பகுதியில் உள்ள வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து மாற்றிடுறேன். இந்த இடத்த இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணியிருக்கணும். மசாலா இறங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடுறேன். சாளை மீனுக்கு தோலுக்கு மேலே மாவு மாதிரி பதிஞ்சிருக்கும். கல்லுப்பு போட்டு நல்லா உரசி சுத்தம் பண்ணிடுறேன். பாதி மீனை குழம்பு வச்சுட்டு மீதியை பொரிக்க தான் போகிறேன். பொரிக்கிறதுக்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, நல்ல மிளகாத்தூள், கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்து இடிகல்லில் 10 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி இடித்து மீன் கூட சேர்த்து நல்லா விரவி வச்சுட்டேன். 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். குழம்பு செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 10 சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, புளி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். பாதி மாங்காயை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். இடித்த சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்குறேன். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சாளை மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டேன். குழம்பு கொதிக்கட்டும். சாளை மீனை பொரிச்சிடலாம். கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சாளை மீனை ஒன்று ஒன்றா போட்டுட்டேன். ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. மீன் குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.